கடந்த ஆண்டு ஜூன் பதினான்காம் தேதி அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜி அவர்கள் முன்னூற்றி எழுபது நாட்களாக சிறையில் இருக்கக்கூடிய நிலையில் அவரை ஜாமீனில் எடுப்பதற்கு அவரது அமைச்சர் பதவியும் தற்பொழுது ராஜினாமா செய்துவிட்டார். ஆனால் பதினேழாவது முறையாக நீதிமன்ற காவலும் நீட்டிக்கப்பட்டு இருக்கிறது. இந்த நிலையில்தான் திமுகவின் மிக முக்கியமான புள்ளியாக இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்கள் நீதிபதி அல்லி அவர்களுக்கு இருநூறு கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்து ஜாமீனில் வெளியே எடுக்குமாறு தற்பொழுது பரிந்துரையும் செய்திருக்கிறார். ஆனால் சிறப்பு நீதிமன்றத்தில் நீதிபதி அல்லி அவர்கள் ஏற்கனவே கூறிவிட்டார், சட்டத்தின் பிடியில் இருந்து யாரும் தப்பிக்க முடியாது, அதில் அமைச்சராக இருந்தாலும் சரி முதல்வராக இருந்தாலும் சரி சட்டம் அனைவருக்கும் பொதுவானதுதான் என்ற கருத்தை ஏற்கனவே நீதிபதி அல்லி அவர்கள் கூறியிருந்த நிலையில் செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீனில் வர வேண்டும் என்பதற்காகவும் செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக்குமார் அவர்கள் வாக்குமூலம் கொடுக்காமல் இருப்பதற்காகவும் துரைமுருகன் அவர்கள் பேரம் பேசியதுதான் தற்பொழுது வைரலாக பரவி வருகிறது. ஆனால் நீதிபதி அல்லி அவர்கள் இந்த பேரத்திற்கு மசியாத காரணத்தினால் செந்தில் பாலாஜி அவர்கள் மேலும் நீதிமன்ற காவலில்தான் நீடிப்பார் என்றும் நேற்று வெளியான தீர்ப்பின் காரணமாக செந்தில் பாலாஜி அவர்களுக்கு பாதகமாகத்தான் முடிந்துவிட்டது. செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீனில் வெளியே எடுத்துவிடலாம் என்று நல்ல விதமாக யோசித்து முடிவு எடுக்காமல் துரைமுருகன் அவர்கள் செந்தில் பாலாஜியை மாட்டும் விதமாக அவர் செய்தது தற்பொழுது மிகப்பெரிய அளவில் மாறுபட்ட கருத்தாகவும் செந்தில் பாலாஜிக்கு அது ஆபத்தாகவும் முடிந்துவிட்டதாக அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகின்றன. திராவிட முன்னேற்றக் கழகம் உண்மையான குற்றவாளி யார் என்பதை துரைமுருகன் அவர்கள் மூலமாகத்தான் சாட்சிகள் அனைத்தும் வெளியிடப்படும் என்று நீதிபதி அல்லி அவர்கள் திடீர் திருப்பமாக இன்று காலை அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அசோக்குமார் அவர்கள் துரைமுருகனின் பிடியில்தான் இருக்கிறார் என்பது இதன் மூலமாக தெரிய வருகிறது. பார்க்கலாம், செந்தில் பாலாஜி வெளியே எடுப்பதற்கு பணம் வாங்க மறுத்த நீதிபதி அல்லி அவர்களுக்கு நமது சேனல் மூலியமாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம். உங்களது வாழ்த்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.